வணக்கம். மீண்டும் ஒரு பாடலுடன் உங்களுடன் நான். நமது நடிகர் முத்துராமன் அவர்களும் நடிகை மஞ்சுளா விஜயகுமார் அவர்களும் நடித்த எல்லோரும் நல்லவரே படத்திலிருந்து ஒரு பாடல். சிவப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்த மான்குட்டி, ஆ சிவப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்த மான்குட்டி, ஆக தங்க முகத்தில் குங்கும பொட்டு வச்சுக்கிட்டு நீ எங்கடி போற சுங்கிடி சேலை கட்டிக்கிட்டு, தான் போகிற போக்கில் மான்குட்டி போகும் எங்கேன்னு தான் சொல்லுமோ, தான் போகிற போக்கில் மான்குட்டி போகும் எங்கேன்னு தான் சொல்லுமோ, பேசாத மானை தேடாமல் தேடி பின்னாலே யார் வந்ததோ, சிவப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்த மான்குட்டி, ஆக தங்க முகத்தில் குங்கும பொட்டு வச்சுக்கிட்டு நீ எங்கடி போறே சுங்கிடி சேலை கட்டிக்கிட்டு, மனசு வச்சேன் உன் மேலே மறைச்சு வச்சேன் சொல்லாமே, மனசு வச்சேன் உன் மேலே மறைச்சு வச்சேன் சொல்லாமே, அப்படி சொல்லடி சிங்காரி அணைச்சி கொள்ளடி ஒய்யாரி, அப்படி சொல்லடி சிங்காரி அணைச்சி கொள்ளடி ஒய்யாரி, சிரிச்சு சிரிச்சு நெருங்கி வந்தா எனக்கு சந்தேகம், நெருங்கி நெருங்கி பழகி விட்டா இருக்கு சந்தோஷம், புதுசா ஒரு தினுசா இளம் வயசா வந்த புதுசா, சிவப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்த மான்குட்டி, ஆக தங்க முகத்தில் குங்கும பொட்டு வச்சுக்கிட்டு நீ எங்கடி போறே சுங்கிடி சேலை கட்டிக்கிட்டு, தெருக்கதவை தாள் போட்டு விளக்கு வச்சு பாய் போட்டு, தெருக்கதவை தாள் போட்டு விளக்கு வச்சு பாய் போட்டு, அரைச்ச சந்தனம் நீ பூச அடுத்த கதையை நான் பேச, அரைச்ச சந்தனம் நீ பூச அடுத்த கதையை நான் பேச, விடிய விடிய தூங்காம விழிச்சிருப்போமா, விடிஞ்ச போகிற நடந்ததெல்லாம் விளக்கிருப்போமா, விடிஞ்ச பிறகு நடந்ததெல்லாம் விலகிருப்போமா, திருநாள் ஒரு ஒன்று வரலாம் இனி தரலாம் தந்து பெறலாம், ஆஹா சரிகப்பட்டு மாப்பிள்ள ஆஹா மயக்க வந்த ஆம்புலம் அப்படி போடு சரிகப்பட்டு மாப்புலம் மயக்க வந்த ஆம்புலம் வெத்தலை பாக்கு வைக்கிற தேதி சொல்லு மச்சான், என்ன கள்ள சிரிப்பில் கொள்ளை அடித்தது என்ன மச்சான், சிவப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்த அம்மா. இந்த பாடலை கேட்டு இந்த பாடலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Tata, bye bye, see you.